சிம்பிளாக ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் நம்ம mini cookies பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை இல்லாமல் பண்ண போகிறோம். அதே சமயம் உங்களுக்கு ஆயில் எல்லாம் எதுவுமே தேவைப்படாது. இது வந்து அவன் இல்லாமல் நம்ம கடாயில் பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது யார் வேணாலும் இதை செய்யலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம், இல்லை வந்து ஸ்கூலுக்கு வந்து snacks பாக்ஸில் கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் டீ காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த recipe ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப் பவுடர் சுகர், ஏலக்காய் இல்லைனா வெண்ணிலா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு முக்கால் கப் நம்ம மைதா இல்லை கோதுமை மாவு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஈவன் நீங்கள் ராகி கூட யூஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம நெய் ஊற்ற போகிறோம். நெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கப் நெய் தேவைப்படும். ஸோ உங்களுக்கு மாவை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், இல்லை அப்படின்னா நம்ம பால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. எந்த பிஸ்கட் பண்ணும்போதும் சரி, சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. அப்படி பிசையும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஓவராக பிசையும் போது உங்களுக்கு க்ளூட்டன் டெவலப் ஆகிடும், குக்கீஸ் ஹார்ட் ஆகிடும். அதனால பிடிச்சு பிடிச்சி தான் நம்ம வந்து குக்கீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணணும். எந்த அளவுக்கு பட்டர் போடுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ், க்ரன்ச்சினஸ் இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாது. அதே சமயம் ஓவராக ஊற்றிட்டிங்கன்னா ரன்னி ஆகும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இது மாதிரி ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஈக்குவலாக நம்ம வந்து குக்கீஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் பண்ணும்போது நம்ம சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஃபோர்க் இருந்ததுன்னா நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ண கடாயில் வைக்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இது வச்சதுக்கப்புறம் லோ மீடியம் ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். எடுத்தோன்னே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் ப்ரௌனாக வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் பேக் பண்ணால் போதும். நீங்கள் அதே சமயம் ஓடிஜி இல்லை வந்து அவன் அப்படின்னா சேம் டெம்பரேச்சர். முதல்ல ஓடிஜி அண்ட் அவனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணியே ஆகணும். ஸோ குக்கீஸ் கேக் எதுக்குனாலும் ப்ரீஹீட் பண்ணாமல் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதே சமயம் ஓடிஜினா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ரீஹீட் பண்ணும்போது டோஸ்ட் மோடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் மோடுக்கு வந்து கண்டிப்பாக மாற்றிக்கணும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். இது ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது, சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே வந்து ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது செஞ்சிங்கனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.